அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் இந்த கல்வியாண்டில் ஒரே இணையதள விண்ணப்ப வழியாக விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் 14 இளமறிவியல் பாடப்பிரிவுகள், 3 பட்டப்படிப்புகள், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை பிரிவில் 3 இளமறிவியல் வேளாண் பாடப்பிரிவுகள். இணையதள விண்ணப்பம் ஆரம்ப தேதி 9/5/25. விண்ணப்பிக்க கடைசி தேதி 8/6/25. தரவரிசை பட்டியல் வெளியீடு தேதி 16/6/25. இது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் இளமறிவியல் பாடப்பிரிவுகள் 6921 இடங்கள், அரசு கல்லூரிகள் 2516 இடங்கள், தனியார் கல்லூரிகள் 4405 இடங்கள். அண்ணாமலை பல்கலைக்கழக இளமறிவியல் பாடப்பிரிவில் மொத்தம் 340 இடங்கள். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் மொத்த இடங்கள் 6240, அரசு கல்லூரிகள் 450 இடங்கள், அரசாங்க உதவி பெறும் கல்லூரிகள் 150 இடங்கள், தனியார் கல்லூரிகள் 640 இடங்கள். சிறப்பு இடஒதுக்கீடு 7.5% 403 இடங்கள். தொழில்முறை கல்வி பாடப்பிரிவுகளுக்கு 5% 223 இடங்கள். மாற்றுத்திறனாளி ஒதுக்கீடு அரசு கல்லூரி மட்டும் 5% ஒதுக்கீடு 128 இடங்கள். சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீடு அரசு கல்லூரிகள் மட்டும் 20 இடங்கள். முன்னாள் இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கு அரசு கல்லூரிகள் மட்டும் 20 இடங்கள். கட்டணத்தை பொறுத்தவரையில் OC, BC, BCM, MBC, DNC ரூபாய் 600, SC, ST, SC Arunthathiyar 300 ரூபாய். இது விண்ணப்ப கட்டணம். 7.5 ஒதுக்கீட்டில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்கள் 2021 2022 முதல் 2024-25 வரை 1355 மாணவர்கள், அரசு கல்லூரி 601 மாணவர்கள், தனியார் கல்லூரி 756 மாணவர்கள். தமிழ் புதல்வன் திட்டத்தில் 2021-22 முதல் 2025.
புதுமை பெண் திட்டம் மூலமாக 2021-22 முதல் 2024-25 வரை 2515 மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் 4118 மாணவர்கள். முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்கள் எண்ணிக்கை 2021-22 5251, 2022-23 5592 மாணவர்களும், 2023-24 5318, 2024-25 5393, மொத்தம் 21,544 மாணவர்கள். புதிய பாடப்பிரிவுகள், இயந்திரமயமாக்கல், கல்வி, வேளாண்மையில் கணினி அறிவியல், செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் ஆகிய தொழில்நுட்பங்களை மாணவர்களுக்கு கற்பிக்கும் வகையில் கடந்த 2 ஆண்டுகளாக கல்வி ஆண்டுகளாக உயிர் தகவலியல், அதே ரெண்டு வேளாண்மை தகவல் தொழில்நுட்பம், அக்ரிகல்ச்சர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆகிய பட்டப்படிப்புகள் ஆண்டிற்கு 80 மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தை வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றிய மற்றும் மாநில ஆட்சி பணியில் சேர்ந்த விவரம் 2024-25 மட்டும் இந்திய ஆட்சி பணி 11 மாணவர்கள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 91 மாணவர்கள், வங்கிகள் தேர்வு 19 மாணவர்கள், மொத்தம் 121 மாணவர்கள் இந்த ஆண்டு இந்த அரசு பணியில் ஆட்சி பணியில் சேர்ந்திருக்கிற தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மகிழ்ச்சியான இந்த கல்வியை இந்த வேளாண் துறை வேளாண் பட்டாதாரி படிக்கின்ற மாணவர்கள் இது போன்ற பயிற்சி பெறுகின்றார்கள், வேலைவாய்ப்பு பெறுகின்றார்கள்.